வணக்கம் மக்களே. இப்போது நாங்கள் அதிரடி சிக்கன் எங்கள் வீட்டில் செய்ய போகிறோம். எங்கள் வீட்டோட ஸ்பெஷல் இது. இந்த புயலுக்காக நாங்கள் சும்மா வீட்டில் எல்லா ஃபேமிலியாக ஒன்றா இருக்கோம். அதுக்காக ஒரு டிஷ் பண்ணலான்ட்டு பண்ணுறோம். இப்போது ஆயிலை ஊற்றிட்டு ஆனியனை போட்டாச்சு. சும்மா லைட்டாக வதக்கிட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்குங்க. நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து சும்மா ஒரு இடித்து அது மேலே போட்டுக்குங்க. போட்டுட்டு சும்மா அப்படியே கிளறி ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு பார்த்தீங்கன்னா இது நல்லா கொஞ்சம் அப்படியே பெரட்டுங்க. பெரட்டுனா ஒரு ஸ்மெல்லு நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். அப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் வர மிளகா அந்த உள்ளே இருக்க சீடை வெளியே எடுத்துகிட்டு வர மிளகாவை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கி விட்டும் போது உங்களுக்கு தெரியும் அதோட ஸ்மெல்லு கொஞ்சம் நல்லா அரோமாவாக இருக்கும். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பா சின்ன குழந்தைங்களிருந்து எல்லாமே சாப்பிடலாம். சோம்பு லைட்டாக ஆட் பண்ணிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டர்மரிக் மஞ்சள் மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த பெரட்டும் போது இந்த மாதிரி அதான் கொஞ்சம் நல்லா தெரிகிற மாதிரி பெரட்டிட்டுங்க. பெரட்டி பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த புயலுக்காக செய்கிற டிஷ்ஷு இது ரொம்ப நல்லாயிருக்கும். சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிங்க, தேவையான அளவு சால்ட்டு போட்டு ஆட் பண்ணிக்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டிஷ்ஷு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சளிக்கு ரொம்ப நல்லது. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இது இது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கலர் கொஞ்சம் நல்லா வரும். நீங்கள் ஏன் இந்த நம்ம இந்த மிளகாத்தூளை போடுறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த வர மிளகாவில் காரம் இருக்காது. ஏன்னா அது உள்ளே இருக்க சீட்டை நம்ம எடுத்தாச்சு. அதனால் கொஞ்சம் அந்த மிளகாத்தூளை போட்டுங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ கிலோ கேஜி எடுக்கிறீங்களோ, சிக்கன் எடுக்கிறீங்களோ, மட்டனோ எது இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கொஞ்ச நேரம் மூடிடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸு. கஸ்தூரி மேத்தி அது சும்மா ஒரு ப்ரொஃபஷ்னல் ஸ்டோரில் கிடைக்கும், அதை கேட்டு வாங்கிங்க. அந்த கஸ்தூரி மேத்தி எதுக்காக போடுறோன்னா கொஞ்சம் நல்லா அரோமா தரும், நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டு தரும், கொஞ்சம் உடம்புக்கும் நல்லது. சரி, இப்போது அடுத்து என்ன பண்ணணும், இதை ஒரு கிளறு கிளறிடுவோம். கிளறிட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கிளறிக்கிங்க. கொஞ்சம் நீங்கள் கிளற கிளற தான் அந்த அரோமாலாம் அதில் இறங்கும், டேஸ்ட் தரும். ஓகேவா? இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கொதிக்கும் போது ஒரு பிளேட் எடுத்து மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திரும்ப ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கொதிக்கும் போதே உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா அட்டட்டட்டட்டடா சூப்பராக இருக்கும். வீடே மணக்குது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இப்போ சேர்க்குறான் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், அந்த பூண்டை போட்டு நம்ம இடித்து போட்டிருக்கோம். இந்த டிஷ்ஷுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்புறம் அந்த கொத்தமல்லி கொஞ்சம் லைட்டாக ஃப்ளேவருக்கு கொஞ்சம் ஸ்மெல்லுக்கு போட்டு நல்லா அந்த மாதிரி பாருங்கள் கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு இந்த மாதிரி வந்து மூடி வச்சுக்கோங்க. வெளியே பார்த்தீங்கன்னா இருட்டுது. இருட்டில் அதாவது எப்படி சொல்கிறது, புயல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புயலுக்காக வீட்டில் எல்லாம் ஒரு ஃபேமிலியாக ஒன்றா இருந்து இந்த டிஷ்ஷை செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி வருதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி பாருங்கள். ஆஹா, சூப்பருங்க. நல்ல ஒரு அரோமா, நல்ல ஒரு டிஷ்ஷு வந்திருக்கு. நீங்கள் சேனலை பாருங்கள். இது T J S Echo Entertainment YouTube channel. இந்த சேனல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்தா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன் காட்டும். நன்றி, வணக்கம்.